Hello viewers, uh, today is Saturday, uh, January seventeenth, twenty twenty-six. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, விஜயோட ஜனநாயகம் படம், அது சென்சார் போர்டில் இருந்த சர்ச்சை, அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் அங்கே சில டிசிஷன்ஸ், ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த டாபிக் ஏன் இன்றைக்கி எடுத்திருக்கோம் அப்படின்னா, அஹ், மிக ஆவலுன்னு எதிர்பார்த்த, பொங்கலுக்கு எதிர்பார்த்த படம் ஜனநாயகம் ஜனநாயகன். ஆஹ் அதை தவிர வந்து விஜய் அவர்கள் வந்து அதுதான் தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருந்தார், at least up until the elections. So அப்படி இருக்க அப்படி இருக்கிற நேரத்தில் அவரோட ரசிகர்களும் சரி, மற்ற பொதுமக்களும் சரி, அவரோட படத்துக்கு ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. முதல்ல சென்சார் போர்டில் சில விஷயங்கள்னால அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை கோர்ட்டுக்கு போய் ஆஹ், அதிலிருந்து ஆஹ், சில ஒரு தடையை நிவர்த்தி செய்து ஆஹ், படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு சொன்னபோது அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் திருப்பி ஒரு some kind of a stay மாதிரி வாங்கிட்டாங்க. படம் இப்போது ரிலீஸ் ஆகலை. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகலை, ஆக்டர் விஜயோட கடைசி படம், அதனால் இதில் அரசியல் இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிற இந்த நேரத்தில் நம்ம வந்து வரலாற்று ரீதியாக இதே மாதிரி ஒரு நடிகர் கட்சியை ஆரம்பித்து, பிரபல நடிகர் கட்சியை ஆரம்பித்து அவருக்கு என்னென்ன தொந்தரவுகள் கொடுக்கப்பட்டதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி மெயினாக பேச போகிறோம். அதை வந்து நம்ம விஜய்க்கு ஈக்குவேட் பண்ண போகிறோம் இந்த காலத்தில். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் நான் யாரை பற்றி பேச போகிறேன்னு. எம்ஜிஆர் அவர்கள் திமுகலேருந்து வெளில வந்தோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு உலகம் சுற்றும் வாலிபன், அது வந்து May eleventh nineteen seventy three ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன், if I remember right. அந்த ரிலீஸுக்கு அன்றைய திமுக அரசாங்கம் நிறைய அஹ், கெடுபிடிகள் கொடு கொடுத்தாங்க. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆஹ் அந்த படம் எவென்ச்சுவலாக ரிலீஸ் ஆச்சு. அதில் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆரோட இன்னும் ஒரு மிகப்பெரிய படம் அப்படின்னா இதயக்கனி. இதயக்கனி வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் ரிலீஸ் ஆச்சு. அது எனக்கு ரொம்ப நல்லாவே ஞாபகம் இருக்குது. எனக்கு வெறும் ஆறு வயசு தான் அப்போது. அப்போ இன்ஃபேக்ட் எங்களோட உறவினர் ஒருத்தர் வந்து எங்களுக்கு ஜென்ரலாக அப்போது ரெண்டு மாதத்துக்கோ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு, அந்த காலத்தில் வந்து பாஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பாஸ்னால் ஒரு நோட் ஒன்று எழுதி கொடுப்பாங்க. இது மாதிரி இந்த தேட்டரில் இந்த படத்துக்கு ஆறு டிக்கெட் அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க. அங்கே போய் நம்ம போய் அதை டிக்கெட்டை வாங்கிக்கணும். ஸோ அந்த இதயக்கனி படத்துக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்கு ஆறு வயசு தான், பட் ஸ்டில் ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. நாங்கள் அந்த படத்துக்கு போகிறோம். முதல் நாளோ ரெண்டாவது நாளோ கரெக்டாக ஞாபகம் இல்லை. ரிலீஸ் அனுப்புகிறோம். மிகப்பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு, மிகப்பெரிய ஹிட் அந்த படம்.
இருந்தாலும் இந்த திமுக அரசாங்கம் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு எதிராக பண்ணியும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஸோ அதனால் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு நடிகரை அவரோட படத்தை நம்ம வந்து நிறுத்த ட்ரை பண்ணோன்னா அது எப்படி பூமராங் ஆகும் அப்படிங்கிறதுக்கு அந்த seventy three to seventy five seventy six வந்து ஒரு பெரிய உதாரணம். ஸோ திமுக அரசாங்கம் அன்னைக்கு மிகப்பெரிய தப்பு பண்ணாங்க. அன்னைக்கு வந்து அவங்க அந்த எம்ஜிஆரை அவரோட படத்தை ஒழுங்காக ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா செவன்டி செவனில் அந்த ரிசல்ட் கூட கொஞ்சம் வேறு மாதிரி போயிருக்கலாம். ஏன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி திமுக ஒரு நாலு அஞ்சு percent four point five percent இதில் தான் தோத்தாங்க செவன்டி செவனில். ஸோ எழுபத்தேழில் அவங்க தோத்தது வந்து மிகப்பெரிய தோல்வின்னு சொல்ல முடியாது பர்சன்டேஜ் வைஸ், நாலு முனை போட்டி. ஸோ இந்த படத்துக்கு அவங்க வந்து தொந்தரவு கொடுக்காமல் இருந்திருந்தால் செவன்டி த்ரீல உலகம் சுற்று வாலிபனாக இருக்கட்டும், செவன்ட்டி ஃபைவ்ல இதயக்கனியாக இருக்கட்டும், இதான் இது ரெண்டு தான் ஒரு மிகப்பெரிய ஹிட் படம் எம்ஜிஆருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டு கட்சி விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு படத்துலையும் அவங்க எடுபிடி கொடுக்காம இருந்திருந்து படத்தை ரிலீஸ் பண்ண விட்டுருந்தாங்கன்னா அது வந்து அவ்வளோ பெரிய ஹைப்போ அவ்வளோ பெரிய வெற்றி பெற்றுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இவங்க தடை பண்ண பண்ண இவங்க நெருக்கடி கொடுக்க கொடுக்க அந்த படத்துக்கு ஹைப் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருந்தது. இப்போது நம்ம அதை அப்படியே விஜய்க்கு ஈக்குவேட் பண்ணுறோம். இன்றைய காலகட்டத்தில் இப்போ சென்சார் போர்டு தான் விஜய்க்கு ஜனநாயகன் படத்தை முதல்ல யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கல அப்படின்னு பட தயாரிப்பாளர்களும் பட நிறுவனமும் அந்த படத்தில் வேலை செஞ்சவங்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் எல்லார் பார்வையும் மத்திய அரசு மேலே தான் இருக்குது. மோடி அரசாங்கம் தான் விஜயை இந்த மாதிரி படம் வராமல் தடுக்கிறாங்களா, அமித்ஷாவும் மோடியும் தான் தடுக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாரோடைய வியூ பாயிண்ட்டும் கிட்டத்தட்ட என்னமா இருக்குன்னா, ஆமாம் அவங்க தான் அதை வந்து எப்படியானும் விஜயை ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது. ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை எப்படியானும் இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்து கூட்டணி கொண்டு வரணும். இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை வந்து எப்படியானும் முதல்லயே நான் ஆரம்பத்திலே அவரோட பார்ட்டியை ஒரு மாதிரி நியூட்ரலைஸ் பண்ணிடணும், அவரை வளர விடக்கூடாது, அதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு. ஆனால் என்னை பொறுத்தவரை திமுக அன்னைக்கு செஞ்ச தப்பை தான் இன்னைக்கு பாஜகவும் பண்ணுறாங்க. நீங்கள் நியாயமாக அந்த படத்தை பத்தாம் தேதியோ பன்னெண்டாம் தேதியோ நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருந்திருக்கும், டெஃபினட்டாக வெற்றியாக இருந்திருக்கும். விஜய்க்குன்னு ஒரு க்ரௌடு இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்கிறதுக்கு என்ன, இங்கேயே அமெரிக்காவில் நானே என் பையனோட நாங்கள் டிக்கெட் வாங்கி போகலான்னு தான் இருந்தோம். இன்ஃபேக்ட் டிக்கெட் வாங்கி வச்சுருந்தோம். விஜய் படம்னா இங்கே விரும்பி நாங்கள் எல்லாருமே போய் பார்ப்போம் தேட்டரில். அதனால் விஜய் படத்துக்குன்ற ஒரு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, அந்த படம் ஒரு ஹிட் ஆகிருக்கும். ஆனால் அது ஒரு ரெண்டு வார இவெண்ட்டாக இருக்கும். ஏன்னோ அந்த ரெண்டு வாரத்தில் அவருக்கு அவருக்கு நல்ல பேர் வந்திருக்கும், படம் பெருசாக ஹிட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே it will die down. அதுதான் நேச்சுரல் சுச்சுவேஷன். ஸோ அதை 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 தவிர்த்து இவங்க இந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்க கொடுக்க விஜய்க்கும் அந்த படத்துக்கும் அடிஷ்னல் பப்ளிசிட்டி தான் கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எப்படி திமுக அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் எம்ஜிஆர் படங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்களோ, அது மாதிரி இவங்க கொடுக்க நினைத்தால் விஜய் வந்து அவரோட பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர அது குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜயை நல்லா தெரிஞ்சவங்களுக்கும் ரொம்ப நல்லா தெரியும், அவர் வந்து is a very very adamant person. அவ்வளோ சீக்கிரத்துக்கு வந்து அடிபணிய மாட்டார். அவர் அரசியலில் ஜெயிப்பாரா தோப்பாரா என்ன பண்ணுவார்ன்றது வேறு விஷயம். அவரோட அரசியல் நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அது வேறு விஷயம். ஆனால் அவரை பொறுத்தவரை அவர் சினிமாவில் அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, சினிமாவில் ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார். ரஜினியை மிக நெருக்கமாக நெருங்கிட்டார். சில பேர் ரஜினியை ஓவர்டேக் பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்க. என் பார்வையில் ரஜினியை நெருங்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன், ரஜினியை ஓவர்டேக் பண்ணாருன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் அவரோட பாப்புலாரிட்டி நல்லா இருக்குது. அவர் அந்த ஒரு டூ வீக்ஸில் நல்லா கலெக்ஷன் பண்ணி அந்த பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகி அவர் அந்த படத்தோட அப்படியே அது டை டவுன் ஆயிருக்கும். பாலிட்டிக்ஸ்க்கு பாலிட்டிக்ஸ்க்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்காது. ஸோ அந்த அரசியலில் அவருக்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்காது. ஜனவரி எண்டுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பாஜக நெருக்கடி கொடுக்க கொடுக்க திமுக பண்ணால் அதே தப்பு அவங்களும் பண்ணுறாங்க. இந்த நெருக்கடி எங்கே போய் முடியும்னு தெரியாது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷன் வரைக்குமே இந்த படத்தை முடக்கி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஜனநாயக ரீதியாக அந்த படத்தை பற்றி சொல்ல, ஜனநாயக ரீதியாக ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணுறது நல்லது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினோட, இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அணுகுமுறையும் அன்றைய முதல்வர் திமுக முதல்வர் கருணாநிதி அவர்களோட அணுகுமுறையும் பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த திமுக அரசு எம்ஜிஆருக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்க நினச்சாங்க. ஆனால் இன் கான்ட்ராஸ்ட் அதை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்மறையாக திமுக அரசாங்கம், இன்றைய திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் அவரை ஒரு லாங் ரோப் கொடுத்துருக்காங்க. அவர் மாட்டி அவர் பேசிட்டு போட்டோம், அவர் மாட்டுக்கு நம்மளை பற்றி விமர்சனம் பண்ணட்டும், அவர் வந்து எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காம இருக்காங்க. ஏன்னா எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சிலிருந்து நடந்த விஷயங்களை பார்த்து பாடம் கற்றுட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள். இதனால் உடனே நான் ஸ்டாலின் சப்போர்ட்டர்லாம் சொல்லாதீங்க, நமக்கு எந்த விதமான ஃபார் அகெயின்ஸ்ட் சப்போர்ட்டும் கிடையாது. இன்ஃபேக்ட் ரஜினி பாபா படத்தில் சொல்ல மாதிரி எந்த பக்கமும் சாயாத பாபா நம்ம. பட் நடந்ததை வரலாற்று ரீதியாக திமுக அரசு அன்னைக்கு என்ன பண்ணி பண்ணிச்சு, இன்றைக்கு மத்திய பாஜக அரசு என்ன பண்ணுறது சென்சார் போர்டை வச்சு, அதே சமயத்தில் இன்றைய திமுக அரசு, ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எப்படி இதை கையாளுறாங்கன்றதை பற்றி தான் நான் பேசுகிறேனே தவிர இந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் பேச வரல. ஸோ that set, இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய நீங்கள் அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு லாங் ட்ராப் கொடுத்து கரூர் இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், மற்றபடி அவர் வந்து அவரை பற்றி பேசினதாகவும் இருக்கட்டும், அவரை வந்து ஒரு பெருசாக நினைக்காம கில்லிங் இன் சைலன்ஸ் மாதிரி தான் பண்ணுறாரு. அவரை பற்றி பேசினா அவருக்கு வீணாக ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுதான் கரெக்டான டிசிஷன் நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலான்ட்டு இருக்கேன். சினிமா ரீதியாக, இது படம் ரீதியாக பேசுறதுனால, படத்தை பற்றி பேசுறதுனால எல்லாருமே பா பாஷா படம் பார்த்துருப்பாங்க. ரஜினியோட மிகப்பெரிய படம், மிகப்பெரிய ஹிட்டு, எல்லாருக்கும் பிடிச்ச படம், எனக்கும் பிடிச்ச மிக மிகவும் பிடிச்ச படம் பாஷா. அந்த பாஷா படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனகராஜ் வந்து ரஜினிகிட்ட சொல்லுவார், பாஷா ஆண்டனி வந்து நம்ம எல்லா அறக்கட்டையிலையும் பாம் வச்சுருக்காரு அப்படின்வாரு. ரஜினி அதுக்கு வந்து வெக்கட்டும் அப்படின்வார் ஸ்டைலாக. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்துட்டு பாஷா நம்ம எல்லா கல்வி நிறுவனங்களையும் ஆண்டனி பாம் வச்சுருக்காருன்னு வெக்கட்டும் அப்படின்னாரு. இது மாதிரி மூணு நாலு இடங்களில் வச்சுருக்காருன்னு சொல்லும்போது ரஜினி ரொம்ப கூலாக அது வந்து வெக்கட்டும் வெக்கட்டும் அப்படின்னு இருப்பார். அது மாதிரி ஸ்டாலினை இவர் எவ்வளோ தூண்டினாலும், ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு கூப்பிட்டாலும், Stalin sir very bad uncle sir very bad very பேட்ன்னு சொன்னாலும் ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி கவலையே படாமல் எப்படி பாஷா படத்தில் ரஜினி அவர்கள் ஆண்டனியை டீல் பண்ணாரோ அது மாதிரி சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு விஜய் அவர்களை நீ மாட்டுக்கும் வேலையை பண்ணுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடைசியில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், தேர்தல் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அணுகுமுறை தான் அவர் பண்ணுறாரு. திருப்பி சொல்கிறேன், இந்த ஸ்ட்ராட்டஜி தான் பாஜகவும் எடுத்துருக்கணும். பாஜக புத்திசாலித்தனமாக இருந்திருந்தால் அந்த ரெண்டு மா ரெண்டு வாரம் அவருக்கு அந்த புகழ் இருந்துட்டு போட்டோன்னு விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து பெரிய பாப்புலாரிட்டி பூஸ்டோ இல்லை இன்க்ரீஸோ பிப்ரவரி ஃபஸ்ட்லேருந்து கிடைக்காது. படத்தோட எல்லா பாப்புலாரிட்டியும் பப்ளிசிட்டியும் அடங்கி அப்படியே ஒடுங்கி போயிருக்கும். படம் ஹிட் ஆகிருக்கும், ஒரு நல்ல வர்த்தக ரீதியாக கமர்ஷியலாக பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அவருக்கு ஒரு பெரிய பெரிய இம்பார்ட்டன்ஸோ இல்லை பெரிய டிவிடன்ஸோ அவர் கொடுத்துருக்காது. பாஜக அதை பண்ணாமல் அன்றைய திமுக எழுபதுகள் திமுக பண்ண தப்ப இன்னைக்கு பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதனால் விஜய்க்கு பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகுமே தவிர டிக்ரீஸ் ஆகாது. இதை வச்சு அவர் அலையன்ஸ் வருவாருன்னா அதுவும் மிக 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 கடினம், வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. மற்றபடி அவரை வந்து எலெக்ஷனில் எலெக்ஷனே கண்டெஸ்ட் பண்ண மாட்டாருன்னு சில பேர் சொல்கிறாங்க ரஜினி மாதிரி. அதுவும் விஜய் இப்போ பண்ணுவாரான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி விஜய் வந்து is a very smart person but also very adamant. அவர் அவ்வளோ சீக்கிரம் எதையும் விட்டுற மாட்டார். அரசியலில் வரேன்னு டிசைட் பண்ணிட்டாரு, டெஃபினட்டாக கண்டெஸ்ட் பண்ணுவார்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவருக்கு கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்றது எனக்கு என்னை போன்றவர்களுக்கு இன்றைக்கும் பெரிய டவுட் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவரால் கேண்டிடேட் போட முடியாது. அதனால் பாஜக அவரை பேசாமல் விட்டுருக்கலாம். சென்சார் போர்டை வச்சு, அப்புறம் துஷார் மேத்தா சொலிசிட்டர் ஜெனரல் வச்சு கோர்ட்டில் வாதாடுறது, இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எந்த விதமான டிவிடன்ஸும் கொடுக்காது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால் போய் விஜய் அடிக்கிறாங்கன்னு. அப்படி எந்த எலெக்ஷன்லையுமே நீங்கள் வந்து இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா எலெக்ஷனும் எல்லா கட்சிகளுக்கும் இம்பார்ட்டன்ட் தான். அதனால் I think ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் எப்படி திமுக seventy three to seventy five பண்ணாங்களோ, அதேமாரி பாஜக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பண்ணுறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் அதை கான்ட்ராஸ்ட் பண்ணி நீங்கள் சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, ரொம்ப கிளியராக எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தஞ்சில் இருந்த இருந்து பாடம் கற்றுட்டு அவர் விஜய் விஜய் அவர் தன் பாட்டுக்கு போக விட்டு அவர் மாட்டுக்கு எலெக்ஷன் நிற்கட்டும். இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் விஜயையும் சீமானையும் ஒரே மாதிரி தான் அணுகு ஒரே மாதிரி தான் டீல் பண்ணுறாரு. ரெண்டு பேரையும் அவங்கள பற்றி பேசுறதில்ல, அவங்க பேரை சொல்லி பேசுறதில்ல, அவங்க பார்ட்டியை பற்றி பேசுறதில்ல. இது எல்லாமே அந்த செவன்டி த்ரீ டு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து கற்றுக்கிட்ட பாடம். பாஜக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இன்னும் நல்ல பாடங்களை கற்றுக்கவில்லைன்னு தான் நினைக்கிறேன். நம்ம காங்கிரஸை பற்றி அப்புறம் பேசுவோம். ஏன்னா அவங்களும் பாடங்களை கற்றுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு ஜனநாயகன் பற்றி பேசுறதுனால நம்ம இந்த பாஜகவோட அணுகுமுறை இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஜனநாயக ரீதியாக தவறுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். திமுக பண்ண திருப்பி திமுக எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தஞ்சு பண்ண தப்பை ரிப்பீட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் இன்றைய திமுக அரசு கரெக்டாக டீல் பண்ணுறாங்கன்ற நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய கருத்து. That's it for me today. I will come back to you with another program tomorrow. Till then, take care.